ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து தலைவலிக்கான ஒரு டிப்ஸ் தாங்க சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு பத்து மட்டும்தான் போடணும். இந்த பத்து வந்து காஞ்சி முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு தலைவலியே நின்றுடும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக நின்றுடும். இதுவுமே என்னுடைய அனுபவ உண்மை தான். இந்த மாதிரி இது வந்து இந்த தலைவலி வந்து தலை ஃபுல்லாக வந்து பாரமாக இருக்கும், நீர் கோத்துருக்கும் இல்லையா, ரொம்ப தலையை தூக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் தலைவலி வரும்ல, அந்த தலைவலிக்கானது தான் இது. ஒன்றும் இல்லை, கிராம்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ ஒரு பதினஞ்சு இருபது நாளுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சும்மா ட்ரையாக எண்ணெய் எதுவுமே தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரையாக உள்ள பாத்திரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதோட ஸ்மெல் லைட்டாக வர ஆரம்பிக்கும். வறுப்பட்டது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா இடிச்சுக்கோங்க, பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடியாகாது, ஓரளவுக்கு ஆகும் கொர கொரன்ட்டு. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அதில் பால் இருக்குல்ல, பசும்பால், கடை கடையில் உள்ள பால் எந்த பாலாக இருந்தாலும் ஓகே தான். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்களேன். எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ பொடி வச்சுருக்கீங்களோ அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ரெண்டு ஒரு மடங்கு வந்து கிராம்பு தூள் இருக்குது அப்படின்னா அதோட டபுள் மடங்கு வந்து பால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பாலோட மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை ஆகி பிசு பிசுன்ட்டு வரும். அந்த அளவுக்கு வந்தோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப ஓரளவுக்கு கொல கொலன்னு இருக்கும் போதே எடுத்துடணும். ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா வெளில எடுத்ததுக்கப்புறம் ரொம்பவே காஞ்சு போயிடும். அதனால் ஓரளவுக்கு பிசு பிசுன்னு இருக்கிறது உங்களுக்கு தெரியும், கொல கொலப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துன்னா, ஓ சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாக அது கெட்டியாயிடும். ரொம்ப கெட்டியாகிற வரையும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு கொல கொலப்பு தன்மை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து அதை எடுத்து நெத்தி ஃபுல்லாக பத்து போட்டுக்கோங்க. பத்து போட்டு அப்படியே ரெஸ்ட் எடுங்க. அப்படியே உட்காந்துருந்தாலும் சரி ஓகே, படுத்திருந்தாலும் ஓகே தான். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ட்ரை ஆகி இறுகும், உங்களுக்கே தெரியும். ஏதாவது நம்ம ஒரு பத்து போடுறனால இறுகும்ல, அந்த மாதிரி இறுகும். நல்லா இறுகி ரொம்ப ட்ரை ஆகி காஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்துருங்க. அது நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே தலைவலி போயிடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப தலைவலி தாங்கவே முடியல, ஒரு தடவை போட்டு நிற்கல அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை போடுங்க, ஈவினிங் ஒரு தடவை போடுங்க, அதுலேயே நின்றுடும். அப்படி போகலைன்னா ஒரு ரெண்டு நாள் கண்டினியூவாக நீங்கள் போட்டுட்டீங்க போட்டிங்க அப்படின்னாலே சூப்பராக தலைவலி, எப்படிப்பட்ட தலைவலியுமே வந்து நின்றுடும். மேக்ஸிமம் ஒரு ஒரு தடவை போட்டாலே போதுங்க. எனக்கெல்லாம் ஒரு தடவை போட்டாலே நின்றுடும். நார்மல் தலைவலியாக எனக்கு ரொம்ப பயங்கரமாக வலிக்கும், அந்த தலைவலியே நின்றுடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.